தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். கல்வி உடையார் கழிந்தோடி போகின்றார், பள்ளி உடையார் பாம்பறிந்து உண்கின்றார், எல்லியும் காலையும் ஏத்தும் இறைவனை வல்லியுள் வாதித்தது காயமும் மாமே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உலக ஞானத்தை மட்டும் அறிந்து கொள்ளும் கல்வியை கற்றுக்கொண்ட பல கோடி உயிர்கள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டுதான் இருக்கின்றனர். எண்ணம் சிதறாத மனமுடையவர்கள் உண்மையான ஞானத்தை சிறிது சிறிதாக பெற்று தினமும் காலையும் மாலையும் இறைவனை போற்றி வழிபட்டால் சித்த குளிகையால் செம்பு பொன்னாவது போல இறைவனது அருளால் அழிகின்ற உடல் என்றும் அழியாத காயகல்ப உடலாக மாறிவிடும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.